எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026, 27, 28 அடுத்த ஒரு 3 ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், எப்படிலாம் நீங்க பிளான் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு அவுட்லுக் நம்ம பார்த்துக்கலாம். தொலைநோக்கு பார்வையில் அடுத்த ஒரு 3 ஆண்டுகள் எப்படி இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்க அதுக்கேற்ற மாதிரி நீங்க லைஃப் வந்து பிளான் பண்ணி கொண்டு போகலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசியா வருதுங்க. அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அஸ்த நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கன்னி அஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் 2026, 27 முதல்ல எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். 2026 மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு ஒரு மாற்றங்கள் இல்லாத மாதிரியும் ஆவரேஜாக லைஃப் போகிற மாதிரியும் இருக்கிற பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்கள், பெரிய அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் நீங்கள் லைஃப்ல எதிர்பார்க்க முடியாது முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். ஆனால் 2026 ஜூன் மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பகவான் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 7ல இருக்கக்கூடிய சனியையும் தொடர்பு கொள்வார். இப்போ கன்னியை பொறுத்த வரைக்கும் 2026 ஜூன்ல இருந்து 2027 ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய வாழ்க்கையில வேலை ரீதியா, தொழில் ரீதியா நீங்க ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா 10ல குரு இருக்கிறதுனால புதுசா தொழில் தொடங்குறது, புதுசா வேலை மாற்றம் செய்யறது, இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போறது, அல்லது வேலை தேடுறது, இது போன்ற அந்த ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களோட ஃபோக்கஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனா அதற்கேற்ற ரிசல்ட்ஸ் கிடைக்குதானா கண்டிப்பா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்காது, எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைச்சிருக்காது, கிடைச்ச வேலைக்கு போற மாதிரி தன்மைகள் சில பேருக்கு அமைஞ்சிருக்கும். அப்ப என்னன்னா இந்த 2026 ஜூன் மாசத்துல இருந்தா பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அது மட்டும் இல்லாம மங்களகரமான விஷயங்கள், மங்களம் சம்பந்தப்பட்ட, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. ஒரு திருமணத்துக்காக நீங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அல்லது திருமணம் சார்ந்த முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களை கை கூடும். அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களும் கிடைக்காம இருக்கு, அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 5ஆம் இடம் வலுக்குதுங்க. சரிங்களா? 5ஆம் இடம்ன்றது என்னன்னா அதிர்ஷ்டஸ்தானம். 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் இரண்டையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தொடர்பு கொள்றார். ஸோ ரெண்டுத்தையுமே ஒரு சேர குரு தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உறுதியாக கை கொடுக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நியாயமா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருந்த அல்லது தள்ளி போயிருந்த அல்லது தடையாகி கொண்டிருந்த அந்த ப்ரொமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர்றதுக்கான முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பா வருமானம் அதிகரிக்குங்க. ஜூன் மாசத்துல இருந்து மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கையில இப்ப இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமா ப்ரோக்ரஸ் ஆக ஆரம்பிப்பீங்க. வருமானம் கண்டிப்பாக மிகையாக இருக்கும். அது மட்டும் இல்லாம முதல் திருமண வாழ்க்கை கோணலாக்கி போகி இரண்டாம் திருமண வாழ்க்கைக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த மறுமணம் சார்ந்த முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய காதல் சம்பந்தப்பட்ட காதல் திருமணம் சார்ந்த முயற்சிகளை வெற்றியை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும், ருசி பார்க்க முடியும். மேலும் ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானங்க. மூன்றாம் இடத்தை குரு தொடர்பு கூடாது, லாபத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக உண்டுங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காம இருந்த பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. நீங்க போடுற முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து 2027 ஜூன்ல இருந்து 2028 ஜூன் வரைக்கும் எப்படி இருக்கும்? அந்த காலகட்டங்களில் சனி ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க. அதாவது 2027 ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கன்னியா ராசிக்காரங்களுக்கு, அதுவும் கன்னி அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஏன்னா சனி அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து அஸ்வினிக்குள்ள நுழைவார். சரிங்களா? அதே மாதிரி அஷ்டத்துல பிறந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கேது வந்து லாபஸ்தானத்துல உட்காந்துருப்பார். குரு 12ஆம் இடமான அந்த மகத்துக்குள்ள வருவார். அதாவது சனியும் பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரத்துக்குள்ள போயிடுவாருங்க. குருவும் பார்த்தீங்கன்னா கரெக்டா வந்து கேது நட்சத்திரமான மகத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? ஸோ அப்போ இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய ஆதிக்கத்தின் கீழே வரதானே. அதே மாதிரி அஷ்டம சனி உங்களுக்கு 2027 இரண்டாவது பகுதி மே மாதத்திற்கு பிறகு ஆரம்பிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே 2027 மேக்குள்ள பண்ணி முடிச்சிருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் சரி கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா குரு 12ஆம் இடத்துக்கு வந்து மறைவார். அது என்ன பண்ணும்னா கடன் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். 6ஆம் இடத்தை குரு பார்ப்பார். இந்த ஓராண்டு தான் டைம் ரொம்ப நல்லா இருக்கு. வேலை தொழில் சார்ந்த விஷயம் முடிஞ்சிருக்க சம்பாரிச்சு வச்சுக்கோங்க, பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க, பின்னாடி கண்டிப்பா பயன்படும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா சனி 8ல வந்து நீசம் ஆவார். 5ஆம் அதிபதி 8ல மறையும் போது என்ன ஆகும்னா அதிர்ஷ்டம் குறையும், செலவுகள் அதிகரிக்கும், பண விரயங்கள் அதிகரிக்கும். அதே போல வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், யாரெல்லாம் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே இருக்கீங்களோ, சொந்த ஊரை விட்டு வெளியே இருக்கீங்களோ, அவங்க எல்லாருக்கும் நல்ல காலகட்டங்களா இருக்கும். பூர்வீகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த 2027 மேக்கு பிறகு கொஞ்சம் சவால்களை நீங்க சந்திக்க நேரும். சரிங்களா? அதனால முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த 2026 ஜூன்ல இருந்து 27 மேக்குள்ள அல்லது ஜூனுக்குள்ள பண்ணி முடிக்கிறது நல்லா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும்.
அதற்கு பிறகு சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை. அது திருமண வாழ்க்கைக்கும் சரிங்க, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரிங்க, அந்த சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, குருபலம் அந்த அளவுக்கு இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் 2028 ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சவால்கள் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2028 ஜூனுக்கு பிறகு 6 மாத காலங்கள் நீங்கள் பார்க்கும்போது ராசிக்குள்ள குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பாக்கியத்தையும் பார்ப்பாருங்க. அப்போ 2028 கடைசி ஒரு 6 மாத காலங்கள் நிச்சயமாக நல்லா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ நீங்கள் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அல்லது ஏதாச்சும் புதிய முயற்சி எடுக்க போறீங்க, நான் சொன்ன இந்த காலகட்டங்களில் மட்டும் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இது சாதகமாக இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து லைஃப் வந்து பிளான் பண்ணி நீங்கள் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்குங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.